ஆகாஷவாணி. மாநில செய்திப்பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் புத்தாண்டு தினத்தன்று நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முக்கிய முடிவுகள் குறித்த ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இடம்பெறுகிறது. இந்த கூட்டத்தில் விவசாயம் சார்ந்த முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டன. இதுகுறித்து பத்திரிகையாளர் திரு சந்தீப் தாசுடனான கலந்துரையாடல் இடம்பெறுகிறது. ஆகாஷ்வாணியின் நிகழ்ச்சி தொகுப்பாளர் திரு நிஷாந்த் குமார் அவருடன் உரையாடினார். மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் டைஅமோனியம் பாஸ்பேட் குறித்த ஒருமுறை சிறப்பு தொகுப்பை நீட்டிப்பதற்கான உரத்துறையின் முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது தொடர்பான விவரங்களை விளக்க முடியுமா என்ற தொகுப்பாளர் நிஷாந்த்குமார் வினாவிற்கு பதிலளித்த திரு சந்தீப் தாஸ், மூன்றில் இரண்டு பங்கு டிஏபி உரத்தை இந்தியா இறக்குமதி செய்து வருகிறது. இந்த உரம் நமது நாட்டில் ஆண்டுதோறும் சுமார் பதினோரு மில்லியன் டன் அளவிற்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்தியா மூன்றில் இரண்டு பங்கு உரத்தை ரஷ்யா, யுக்ரைன் உட்பட பிற நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்து வருகிறது. இந்நிலையில் செங்கடல் மற்றும் பிற புவிசார் அரசியல் ஆகியவற்றில் ஏற்பட்டுள்ள பதற்றமான சூழல் காரணமாக இறக்குமதி செய்யப்படும் உரங்களின் விலை மிகவும் அதிகரித்துவிட்டது. ஏனெனில் உரங்களை ஏற்றி வரும் கப்பல்கள் செங்கடல் பகுதி வழியாக வருவதை தவிர்த்து மாற்றுப்பாதையில் இந்திய துறைமுகங்களுக்கு வருவதால் நீண்ட காலம் ஏற்படுவதுடன் செலவும் அதிகரிக்கிறது. இதனால் டிஏபி உரங்களின் போக்குவரத்து செலவு கணிசமாக அதிகரித்துள்ளது. டிஏபி உரத்திற்காக இரண்டு வகையான மானியங்களை மத்திய அரசு வழங்குகிறது. முதலாவதாக யுஏ மானியம். இந்த உரங்களின் விலைகள் திருத்தி அமைக்கப்படவில்லை. அதற்கு ஏற்றாற்போல் மத்திய அரசு மானியத்தையும் நிர்ணயிக்க வேண்டியுள்ளது. மற்றொன்று யுஏ மானியம் அல்லாத டிஏபி போன்ற உரங்களுக்கு வழங்கப்படும் மானியமாகும். மானியங்களை ஆண்டுக்கு இரண்டு முறை, அதாவது காரிஃப் மற்றும் ரபி பருவங்களில் மத்திய அரசு அறிவித்து வருகிறது. இதற்கிடையே விவசாயிகள் தங்களது வேளாண் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியிருப்பதால் ஐம்பது கிலோ கொண்ட ஒரு மூட்டை டிஏபி உரத்தை ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய்க்கு மத்திய அரசு வழங்குகிறது. இது குளிர்காலமான ரபி பருவத்தில் பயிரிடப்படும் பயிர் வகைகளுக்கு மிக முக்கியமான ஒன்றாகும். அவற்றை விற்பனை செய்யும் நிறுவனங்கள் மற்ற நாடுகளில் இருந்து உரங்களை இறக்குமதி செய்கின்றன. உரங்களை இறக்குமதி செய்வதற்கான செலவு மூட்டை ஒன்றிற்கு சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதால் உரத்திற்காக செலவிடப்படும் தொகை ஐம்பது கிலோ மூட்டைக்கு இரண்டாயிரத்து ஐநூறு முதல் இரண்டாயிரத்து எட்நூறு ரூபாயாக அதிகரிக்கிறது. எனவே விவசாயிகளுக்கு மூட்டை ஒன்றிற்கு ஆயிரத்து முன்னூறு முதல் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் என்ற விலையில் உரங்கள் கிடைப்பதை உறுதி செய்வதற்காக இந்த ஒருமுறை மட்டும் மானியத்தை வழங்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது என்றார். விவசாயிகளுக்கு வழங்கப்படும் உரமானியம் ஐம்பது கிலோ மூட்டை ஒன்றிற்கு ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் என்ற விலையில் வழங்கினால் இதற்கான மத்திய அரசின் செலவு சுமார் மூன்றாயிரத்து எட்நூற்று ஐம்பது கோடி ரூபாயாக இருக்கும். இது விவசாயிகளுக்கு உதவிகரமாக இருக்கும் என்பதுடன் இதன் மூலம் விவசாயிகள் எவ்வாறு கூடுதல் பயனை அடைவார்கள் என்பதை விரிவாக விளக்குமாறு தொகுப்பாளர் நிஷாந்த் குமார் வினவினார்.
அதற்கு பதிலளித்த பத்திரிகையாளர் சந்தீப் தாஸ், நான் ஏற்கனவே கூறியது போல் அனைத்து போக்குவரத்து செலவுகளையும் சேர்த்து கிலோ ஒன்றின் விலை சுமார் இருபத்தி எட்டு ரூபாய் அதிகரிக்கிறது. எனவே ஐம்பது கிலோ மூட்டை ஒன்றின் விலை சுமார் இரண்டாயிரத்து எழுநூறு ரூபாய் அல்லது இரண்டாயிரத்து எட்நூறு ரூபாய் என்ற அளவில் விற்பனை செய்யப்படுகிறது. உரங்களின் விலை கடந்த இரண்டு மாதங்களாக அதிகரித்து வருவதற்கு அனைத்து புவிசார் அரசியல் காரணமாக ஏற்படும் விலை ஏற்றமும், கனடா, யுக்ரைன் போன்ற நாடுகளில் இருந்து வரும் கப்பல்கள் இந்திய கடற்கரையை அடைய நீண்ட காலம் எடுத்துக்கொள்வதால் அதிகரிக்கும் போக்குவரத்து செலவு ஆகியவையே காரணிகளாக உள்ளது. அதனால்தான் மத்திய அரசு உரங்களின் விலைகளை நிர்ணயம் செய்வதில் தேவையான திருத்தங்களை மேற்கொள்கிறது. இதன் காரணமாக விவசாயிகளுக்கு டிஏபி மீது ஒருமுறை வழங்கப்படும் உரமானியம் தற்போது நீட்டிக்கப்பட்டுள்ளது. குளிர்காலத்தில் பயிரிடப்படும் கோதுமை, எண்ணெய் வித்துக்கள் மற்றும் பிற வகை பயிர்களுக்கு டிஏபி உரம் மிகவும் முக்கியமானது. நான் கூறியது போல் உரங்களின் தேவையில் மூன்றில் இரண்டு பங்கு இறக்குமதி மூலம் பூர்த்தி செய்யப்படுகிறது. எனவே இந்த மானியம் குறித்த அறிவிப்பு மிகவும் முக்கியமான தருணத்தில் வந்துள்ளது. பயிர் விதைப்பு பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் இந்த மானிய நீட்டிப்பு குறித்த அறிவிப்பு காரணமாக நிறுவனங்கள் முன்பு போல் ஐம்பது கிலோ கொண்ட மூட்டை ஒன்றிற்கு ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்க முடியும் என்று கூறினார். உரங்களுக்கான விலை நிர்ணயம் செய்வதிலிருந்து தற்போது பயிர் காப்பீடு குறித்து பேசலாம் என தொகுப்பாளர் நிஷாந்த் குமார் கூறினார். பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டம் மற்றும் மறுசீரமைக்கப்பட்ட வானிலை அடிப்படையிலான பயிர் காப்பீட்டுத் திட்டம் போன்றவற்றிற்காக இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை அறுபத்து ஒன்பதாயிரத்து ஐநூற்று பதினைந்து புள்ளி ஏழு ஒன்று கோடி ரூபாய் அளவிலான ஒட்டுமொத்த நிதி ஒதுக்கீடுகளை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை தொடர்வதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. இதுகுறித்து தங்களது கருத்துக்களை கூறுங்கள் என தொகுப்பாளர் கேட்டுக் கொண்டார். இதற்கு பதிலளித்த பத்திரிகையாளர் சந்தீப் தாஸ், மத்திய அரசின் அனைத்து திட்டங்களும் தற்போது பதினைந்தாவது நிதி ஆணையத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டுடன் முடிவடையும். இந்த பயிர் காப்பீட்டுத் திட்டத்திற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டு வரை ஐம்பத்து ஒன்பதாயிரத்து ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாய் அளவிற்கு மானியச் செலவாக மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. இது விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக நாட்டின் பிற பகுதிகளில் தீவிர வானிலை, அதீத வெப்பம், கடற்காற்று போன்றவை காரணமாக பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதை பார்த்திருப்பீர்கள். இத்தகைய இயற்கை பேரிடர்களை சமாளிக்க இந்த பயிர் காப்பீட்டுத் திட்டம் விவசாயிகளுக்கு பெரிதும் பயனளிக்கும். தற்போது இந்த பயிர் காப்பீட்டுத் திட்டத்தில் சுமார் நான்கு கோடி விவசாயிகள் சேர்ந்துள்ளனர். இவை அனைத்தும் தன்னார்வ திட்டங்கள் என்ற அடிப்படையிலான மானியம் வழங்கும் திட்டமாகும். மேலும் இத்திட்டத்தில் விவசாயிகள் மிக குறைந்த பிரீமியம் செலுத்துகிறார்கள். காரிஃப், ரபி அல்லது தோட்டக்கலை பயிர்களை பொறுத்து இரண்டரை முதல் ஐந்து சதவீதம் வரை பிரீமியம் பெறப்படுகிறது. மேலும் இத்திட்டத்தை மத்திய அரசு நீட்டித்துள்ளது. இதன் காரணமாக விவசாயிகளுக்கு ஏற்படும் இழப்புகளுக்கு ஈடுகட்ட முடியும். ஏனெனில் விவசாயத்தில் மகசூல் என்பது மிகவும் இடர்பாடு கொண்ட தொழிலாகும். வானிலையில் ஏற்படும் மாற்றங்களும் பயிர் விளைச்சலை பாதிப்படையச் செய்வதால் ஏராளமான இழப்புகளுக்கு வழிவகுக்கிறது. எனவே மேலும் வானிலை காரணமாக ஏற்படும் இழப்புகளுக்கு எதிராக இந்த காப்பீட்டுத் திட்டம் இருக்கும்.
இந்த திட்டத்தில் கண்டுபிடிப்பு தொழில்நுட்பத்திற்கான நிதியத்தையும் உருவாக்கியுள்ளனர். இதற்கென கூடுதலாக எண்ணூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பயிர்கள் குறித்த விரைவான மதிப்பீட்டிற்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் முறையும் நடைமுறையில் உள்ளது. பயிர் காப்பீட்டிற்கான உரிமைகோரல்கள் சரியான தருணத்தில் தீர்வு காணப்படாமல் பயிர் இழப்புகளுக்கு உரிய நேரத்தில் காப்பீட்டுத் தொகை வழங்கப்படாவிட்டால் விவசாயிகளுக்கு அது ஏராளமான சிக்கல்களை உருவாக்கும். எனவே இந்த திட்டத்தின் பலனை விவசாயிகள் பெறுவதை உறுதி செய்யும் வகையில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துதல், விரைவான மதிப்பீடு, விரைவான உரிமைகோரல் தீர்வு ஆகியவற்றுடன் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி காப்பீட்டு உரிமைகோரல் விண்ணப்பங்கள் மீது தீர்வு காண்பதை மத்திய அரசு நோக்கமாக கொண்டுள்ளது. பயிர் காப்பீட்டு உரிமைகோரல் விண்ணப்பங்கள் மீதான தீர்வுகளுக்கு கால தாமதம் ஏற்பட்டால் இந்த திட்டத்தை செயல்படுத்தும் நிறுவனங்கள் பனிரண்டு சதவீதம் அபராதம் செலுத்த வேண்டும் என்பதையும் மத்திய வேளாண் அமைச்சர் தெரிவித்துள்ளார். எனவே இந்த அறிவிப்பின் மூலம் இந்த பயிர் காப்பீட்டுத் திட்டம் மற்ற அனைத்து மாநிலங்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று கருதுகிறேன் என்று கூறினார். தற்போது இருபத்து மூன்று மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் இத்திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றன. எனவே இது மற்ற மாநிலங்களுக்கும் விரிவுபடுத்தப்படும். மேலும் இந்த முறை அதிகமான விவசாயிகள் பயிர் காப்பீட்டுத் திட்டத்தில் சேர்க்கப்படுவார்கள். பயிர் சேதங்களை மதிப்பீடு செய்வதற்கு தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுவதால் இழப்பீட்டிற்கான காப்பீட்டுத் தொகையை பெறுவதற்கான உரிமைகோரல் விண்ணப்பங்கள் மீதான வெளிப்படைத்தன்மை, உரிமைகோரல் தொடர்பான கணக்கீடு, அதற்கான தீர்வு போன்ற நடைமுறைகளை முறையாக மேற்கொள்ள வழிவகுக்கிறது. இந்த பயிர் காப்பீட்டுத் திட்டத்தை செயல்படுத்துவதில் எண்ணூற்று இருபத்து நான்கு புள்ளி ஏழு ஏழு கோடி ரூபாய் மூலதன நிதியுடன் ஃபியட் தொழில்நுட்பத்திற்கான நிதியத்தையும் உருவாக்கவும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதுகுறித்து விரிவாக கூற முடியுமா என தொகுப்பாளர் வினவினார். இதற்கு பதிலளித்த பத்திரிகையாளர் திரு சந்தீப் தாஸ், முன்பு பயிர் சேதமடைந்ததற்கான இழப்பீட்டுத் தொகை வழங்குவது, அதாவது அறுவடைக்கு தயாராக இருக்கும் நிலையில் ஏற்படும் பாதிப்புகளுக்கு இழப்பீடு வழங்கும் முறை நடைமுறையில் இருந்து வந்தது. வானிலை முன்னறிவிப்பு, தேசிய பேரழிவுகள் காரணமாக ஏற்படும் இழப்புகள், மோசமான பருவநிலை ஆகியவற்றின் அடிப்படையில் பயிர் சேதங்களை மதிப்பீடு செய்யும் நடைமுறையை மேற்கொள்ள அரசு விரும்புகிறது. நம்மிடம் விண்வெளி தொழில்நுட்பம் போன்ற பிற தொழில்நுட்பங்கள் இருப்பதால் அவற்றை பயன்படுத்தி பயிர் சேதங்களை மதிப்பிட முடியும். எனவே இந்த நிதியை கொண்டு தொழில்நுட்ப அடிப்படையிலான நடைமுறைகளை அதிகரிக்க ஏதுவாக நிதி பயன்படுத்தப்பட வேண்டும். மேலும் காப்பீட்டுத் தொகையை தன்னிச்சையாக வழங்கும் வகையில் பிரத்யேகமாக தேசிய பயிர் காப்பீட்டு இணையதளத்தை உருவாக்குவது தொடர்பாகவும் விவாதிக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் சரியான தருணத்தில் விவசாயிகளுக்கு பயிர் இழப்பீட்டிற்கான காப்பீட்டுத் தொகையை வழங்க உதவிடுகிறது. இது தொழில்மயமாக்கலை தடுத்து விவசாயிகளின் பாதிப்புகளை குறைக்கிறது. எனவே மத்திய அரசு சாத்தியமான அனைத்து தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்தப்படுவதை இலக்காக கொண்டுள்ளது. ரிமோட் சென்சிங், பயிரிழப்பை மதிப்பிடுவதற்கான டிஜிட்டல் விண்வெளி தொழில்நுட்பம், வானிலை நிலைமைகள் பற்றிய தகவல்களையும் வழங்க விரும்புகிறது. இதனால் பயிர்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளையும் சேதமடையாமல் தடுப்பதற்கான வழிமுறைகளையும் விவசாயிகள் மேற்கொள்ள முடியும். விரைவான காப்பீட்டுத் தீர்வுக்கும் இந்த நிதி பயன்படுத்தப்படுவதுடன் வெளிப்படைத்தன்மை, செயல்திறனை உறுதி செய்யும் என்று கூறினார். எங்களது நிலையத்திற்கு வந்திருந்து மதிப்பு வாய்ந்த கருத்துக்களை வழங்கியதற்கு நன்றி என கூறி நிகழ்ச்சியை நிறைவு செய்தார் தொகுப்பாளர் திரு நிஷாந்த்குமார்.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.